குச்சிக்கிழங்கு நான் சொல்கிற இந்த மெத்தடில் ஒரு முறை செய்து பாருங்கள். நல்ல மொத்தமான கிழங்குகளே நான் எடுத்திருக்கேன் வீடியோவுக்காக. இதை நல்லா தண்ணி போட்டு அலசிடலாம். மேலே இருக்க தோலை மட்டும் மண் இருக்கும், அப்படி உரிச்சிங்கன்னா வந்துடும். ஒரு இட்லி பானையில் ஓரளவுக்கு கொஞ்சம் நிறைய தண்ணி வச்சுக்கோங்க. கீழ் தட்டை வச்சு நிறையாவே அடுக்கிக்கலாம். ஒன்று மேலே ஒன்று மேலே வர்ற வரையிலுமே நீங்கள் அடுக்கிக்கலாம். எனக்கு கிழங்குகள் இவ்வளவு தான் இருக்குது. இது போல் வச்சுட்டோம். இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்படி கூட நீங்கள் வைக்கலாம், ஆனால் ருசி கம்மியாக இருக்கும். ஒரு கால் டம்ளர் தண்ணியில் முக்கால் டீஸ்பூன் கல் உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இட்லி பானையில் ஒரு நாற்பது சதவீத ஃப்ளேமில் அப்படி ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்குறோம். இப்படி இருக்குது. திரும்ப மூடி வச்சிடுறோம். அப்புறம் இருபத்தி அஞ்சாவது நிமிஷம் பார்க்குறோம். நல்லா இதை நான் கத்தி உள்ளே விட்டு பார்த்தேன், ஸ்மூத்தாக இறங்குது. அந்த வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு. ஆனால் நல்லா வெடித்து வரணும். வெடிப்பு வர்ற நேரத்தில் நல்லா கைகளால் தண்ணியை தெளித்து விடுங்க. கண்டிப்பாக உப்பை அப்சர்வ் பண்ணோம். நீங்கள் அதில் வந்து சந்தேகப்பட வேண்டாம். முக்கால் டீஸ்பூன் உப்பு இந்த அளவு கிழங்குகளுக்கு போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் திரும்ப விட்டுருங்க. நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ மொத்தம் எவ்வளவு? கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நிமிஷம். இருபது நிமிஷத்தில் தண்ணி தெளித்தோம். அஞ்சு நிமிஷம் கழித்து இதை எடுத்துடுறோம். உப்பு தண்ணி தெளித்ததை எடுத்து இப்போ வெளியே வச்சுட்டோம். நல்லா இதை ஒரு முறை இப்படி செய்து பாருங்களேன், ரொம்ப அட்டகாசமான சுவை இருக்கும். மா மொத்தமே இருபத்தஞ்சு நிமிடங்கள் ஆகுது. இப்போ பாருங்கள், இதை உடச்சி காமிக்கிறோம் பாருங்கள். இந்த அளவுக்கு அப்படி ஸ்மூத்தாக கத்தி இறங்குது பாருங்கள். காலையில் செய்து வச்சிட்டிங்கன்னா மாலை நேரம் வரையிலுமே உங்களுக்கு ஒரு பிசு பிசுப்பெல்லாம் தட்டாது. டேஸ்ட்டு அதே போல் அருமையாகவே இருக்கும். நல்லா அந்த தோலை இப்படி மேற்புறம் இருக்க தோலை அப்படி தனியாகவே கலண்டு வந்துடும். சிலருக்கு இந்த மெத்தடில் செய்யும்போது வயிற்றுப்புண் கூட ஆறுது. நீங்கள் அது போய் இந்த கிழங்கு கிடைக்கும் காலத்தில் இப்படி நீங்கள் செய்து பார்க்கலாம். பாருங்கள், இப்படி நல்லா உடையுது பாருங்கள், ஸ்மூத்தாக. வாழ்வோம் என்றும் வளமுடனும் நலமுடனும்.